பாண்டி பயங்கரமானவன் தான் ஆனா குழந்தைகளுக்கு கிடையா அண்ணே அண்ணே உங்க வேட்டி அவுந்துச்சு அதனால தான குழந்தை பயந்துருச்சு வேட்டி அவரோட கூட தியாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வேற உள்ள போய் இருக்கிற ஜாமான்ஜத்த புற ஒண்ணு விடாம அள்ளி வெளிய போறீங்க ஒரு வெஞ்சர கிண்ணம் கூட இருக்க கூடாது போங்க எல்லாம் அண்ணே கொஞ்சம் வாங்க ஏய் யார் நீங்கலாம் யார்

அங்க வந்தே வம்புல திங்க போனா போனு பெருந்தனமே மன்னிச்சு விட்டு வந்தே இப்ப ராயரையா வீட்லயே வந்து வம்புக்குறீங்களா புரிஞ்சு போச்சுடா புரிஞ்சு போச்சு இனிமேல் கொலையே பண்ண மாட்டே நீ ஆத்தாட சத்தியம் என்னது எப்படியோ ரகசியமா தெரிஞ்சிட்டாலே வந்து வம்புக்குறீங்க சத்தியத்தை பே கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணி விடுவேன் ஏழு வயசு புள்ளையா இருக்கும்போது இந்த அப்பன்ட கொலைனா என்னன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டேன் உடனே சிவனேன்னு ரோட்ல பைக்கத கூப்பிட்டு ஒரே வெட்டா வெட்டி அவன் தலையை கையில கொடுத்து இதான்டா மகனே கொலைன்னா அப்பேற்பட்ட வீர வளைஞ்ச மண்ணில் பிறந்த வீரனுக்கு பிறந்த வீரன் கதையை சொல்லிக்கிட்டு கோரத்தை கொட்டாயிருக்கு அங்க நடந்த சம்பவம் எக்காரத்தை கொண்டு ராயரை அவருக்கு தெரியக்கூடாது சீதாமா என்கிட்ட கேட்டுக்கிட்டனாலதான் மூணு பேர் உசுர இருக்கீங்க இல்ல போங்கடா போங்கடா போற பயிராச்சும் பொருளை விட்டு போங்கடா உசுரை விட்டு போயிடா பச்சிடா வெங்காயம் இங்க மொத்த சொத்தை அந்த லாரி தான் அதை வச்சு தான் கஞ்சி குடிக்கணும் எல்லாத்தையும் மனுஷன் அந்த லாரி கொடுத்து அது முடிய அது நடக்காது நடக்கவே நடக்காது நீங்க எங்க லாரியை கொடுத்துட்டீங்கன்னா இந்த ஊரை விட்டே போயிடுவோம் அவங்க பணம் கொடுக்கலன்னா நாங்க கொடுப்போம் ஜாமீன் கொடுத்துட்டு இப்போ ஊரு விட்டு போறோம்னா எப்படி இல்ல ஜாமீன் கொடுத்ததுக்கும் நீங்க மன்னிக்கணும் இப்படி எல்லாத்துக்கும் மன்னிப்பு மேல மன்னிப்பு கேட்டா போதுமா வேற என்ன வேணும் திருப்பி என்ன அடிக்கணுமா அடி ஒன்னு அடிச்ச பாவம் இங்கேயே போட்டோம் அடி உன்னை திருப்பி அடிக்கிறதுக்கும் அனுமதி எனக்கு தேவை அது தர வேண்டிய நேரத்துல தந்துடுவேன் சீதமா என்ன சொல்லுங்க மன்னிப்பு கேட்டா லாரி கிடைக்கும் சொன்னேன் மானம் தான் போகுது சரியாத்தா அந்த லாரி நீ ஏன் நாலு வேளை அதையே நல்லா அவிச்சு தின்னு உடம்ப நல்லா தேய்ச்சிக்கோ சந்தோஷம் தானே அம்மா அந்த லாரி மன்னிப்பு கேக்குறேன்னு சொல்லிட்டு வளைஞ்சு குளிஞ்சு கடைசியில் உடஞ்சே போயிட்டீங்க வாங்க உங்க பேச்சு கேட்டு நான் வந்த பாரு லாரி என்ன லாரி நீ கொடுத்ததா திருப்பி கொடுத்த என்ன புறப்படாது ஜாக்கி ஜான் தங்கச்சேர்ப்பா போல இருக்கேன் பெரியம்மா பொண்ணாவா தான் இருக்கும் அம்மா பிச்சுட்டீங்க பிச்சு புளியை புளிச்சு கால உடச்சி அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும்ப்பா அது எப்படி அமுக்கும்ப்பா ஓய் ஆமா எல்லி ஆஹ் அந்த ராய் இருக்கும் உனக்கு என்னடா லிங்க்கு அதை ஏன் கேக்குறீங்க அது ஒரு பெரிய காதல் கதை என் அக்கா மக அரைக்க அறக்கு ஏமல ஊசுரு அவன் வைக்கிற மீன் குடும்பம் மேல கெறக்கு ஊசுரு ஒரு நாள் சோத்த போட்டு வச்சிட்டு மீன் வாக்க போனவ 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 கட மாத்திர ஒரே அடி ஆ லாரி லாரி போட்டு போயிட்டாருங்க அப்புடின்னு என்னாச்சு அப்புறம் மீனுக்கு எங்க போறது வீட்டுல இந்த ஊர வச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன் ஜெஸ்ட் மிஸ் அப்புறம் இந்த ஊருக்கு வந்ததுக்கு பின்னால ஒரு வீரமானவனா நெஞ்சு வெடச்சவனா வேணும்னு ராயர் கேட்டாரா

புரிய <laughs> போ <laughs> என்னடா ராவா பிடிக்கிற தண்ணி குடல்ல கனக்கு போடு நீ போப்பா நான் வர்றேன் என்னடா சாணிகிரி வச்சாங்க இந்த மாதிரி சேலஞ்சு சம்பதமாக விட்டு போறப்ப இப்படி லூஸ் போஸ்டில் போனா தான் பயப்படுவாங்க நாயகி துறந்துச்சுன்னா அடித்து படை ஒரு மனுஷன் செயலாக போறது உங்களுக்கு பொருக்காது பொருடாப்ப எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு விளைச்சலை இப்போ தான் பார்க்குறேன் இந்த மண்ணுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன் என்ன ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க மண்ணுல போறது என்னைக்குமே வீணாகாது ஆமா ஆமா மண்ணை பத்தி எங்க அப்பனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேற யாருக்கும் தெரியாது ஏன்னா குடிச்சிட்டு எப்பவுமே மண்ணுல தானே கிடப்பாரு நான் குடிச்ச குடிக்கு இது வரைக்கும் மண்ணுக்கு தான் மேலதான் கிடந்திருக்கேன் மண்ணுக்கு அடியில போகல அது சரி அதுதான் கோயிலுடைய கண்ட்ரோலிங் சார் தம்பி போன வேலை என்னாச்சு எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது இந்த சந்தோஷமான விஷயத்த ஆதி கிட்ட சொல்லணும் எங்க அந்த நவயுக காதலன் அவன் தான் டெய்லி மாடு மயக்கி போயிடலப்பா மாடு மயக்கிறன்னா ரொம்ப கேவலமா பெரிய பெரிய ஆளா மாடு மயிச்சுதான் பெரிய ஆளா இருக்கான்

அந்த சமயத்துல அந்த பொண்ணு மட்டும் அப்படி ஒரு வார்த்தை சொல்லாம இருந்தா எத்தனை பேர் இருந்தாங்க ஆளுக்கு ஒரு வெட்டு வெட்டி இருந்தாலும் ஐரோமின் சைஸுக்கும் பாடி கிடைச்சிருக்குமா இந்த பாரு அவளை நாடி விட்டானுங்க நான் மட்டும் அந்த பொண்ணோட அப்பனா இருந்தா அங்கேயே உன்னை வெட்டி போட்டிருப்பேன் தெரியாம தான் கேக்குறேன் நீ எனக்கு அப்பனா அவளுக்கு அப்பனா டே நீ ஆயிரம் பேசுற அந்த பொண்ணு கழுத்துல சுருக்கிற மாதிரி நீ அது வடிகட்டணும் அயோக்கித்தனம் என்ன இளவிடாது அதாவது அவர் ஊமை பாசையில என்ன சொல்றாருன்னா ராயரு தாலிய அறுத்தாரு ஆனா என் தம்பி தாலியே

இப்படிதான் ஒட்டன்சேத்ர பஸ் ஸ்டாண்டல ஒரு பொம்பளர ரெவடியோட சண்டை போட்டு அவளை அடிச்சிடில ஆறு நாள் ஹாஸ்பிடல்ல தான் அந்த ஆறு நாள் லூஸ் மோசனுங்க பிடிக்கவே இல்லை ரெண்டு வருசவே வேலையே வேணாம் போயிட்டாங்க தெரியுமா நான் போய் காபி கொண்டு வரேன் எடா ஒரு பொண்ணு கணத்துல தாலி கட்டிட்டு அவளுக்கும் உனக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி ஊர் சுத்திட்டு இருந்தா என்ன அர்த்தம் இல்லப்பா சும்மா வெள என்ன இல்லப்பா அது கல்யாணமே இல்ல அவ கணத்துல தாலியே இல்ல கோவத்துல கட்டின கயிறன்னு சொல்லப்ற அவளோட தானே அத தான் 100 தடவை சொல்றியா அப்பா தம்பி நீங்க ரொம்ப நல்லவங்க எதையும் யோசிச்சு முடிவு பண்ணுங்க அதாவது எனது கட்சிக்காரர் இந்த திருமணத்திற்கு நீங்க சம்மதித்தால் தான் எனது திருமணம் நடைபெறும் என்று ஆலங்கத்தோடும் வெறியோடும் அணைகிறேன் என்று சொல்லுகிறா நீங்களெல்லாம் சொல்றதான் அவ்வளவு சொல்றா எவடா சொல்ற கோவத்துல நான் தாலி கட்ட ஏன் பொண்டாட்டி ஹேய் அந்த பொண்ண பொண்டாட்டி ஒதுக்குறான இத முதலியே சொல்ல வேண்டியதுல கோவிந்தா என்ன பேச விட்டா தான பந்ததுல இருந்து நீயே பேசிட்டு இருக்க யோ யா ரொம்ப கொதிக்கா இருக்கிறான் இவன் போதுமா அப்படின்னா புதுப்பிட்டா இருக்கு இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கணும்னா இவனுக்கு ரெண்டு பேரும் என்னுடைய கண்டிஷனுக்கு ஒத்துக்கணும் என்ன கண்டிஷனு அதாவது வழக்கம் போல கல்யாணத்துக்கு அப்புறமும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவுல தான் நான் படுப்பேன் இதுக்கு எதுக்கு கல்யாணம் சாணி முட்டம்ல அப்போ உனக்கு தனியா பருகெட் அல்லதான் இருந்துச்சுன்னா நீ ஏன் கூட வந்து போடு அதுக்காண்டி பிள்ளைங்க கிட்ட பீதிய காப்பா உங்க கோடை படுக்கிறதுக்கு பேசாம நான் மாட்டு குடாயில எறும்பு கூட படுத்துவேன் படையா ஏய் பரியா திருப்பி குடுத்துக்கடா தொலைச்சி ஏய் புளி திருப்பி குடுத்துரு